வணக்கம் மக்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை சந்திச்சு அருள் வாங்குற நாள். ஸோ முருகரை போய் செவ்வாய்க்கிழமை போய் பார்க்கறது வந்து பெரிய விஷயமா போச்சு வர இப்ப இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா முருக பக்தர்கள் அப்படி படையெடுத்து போயிட்டு இருக்காங்க செவ்வாய்க்கிழமை அதுமா. திருப்பதி மாதிரி நீங்க ஒரு செகண்ட் தான் முருகரை தரிசிச்சு ஜெர்கண்டி ஜெர்கண்டி துரத்தி விட்டுருவாங்க. ஸோ அதனால நான் ஒரு ஃபியூஸ்ஃபுல்லா நின்று முருகரை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போன இடம் தான் வந்து புழல் முருகன் டெம்பிள். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புழல் ஜெயில் இருக்கு இல்லையா, அதோட ஆப்போசிட் ரோட்ல உள்ள லாஸ்ட் எண்டில் ரைட் சைட்ல இருக்கிற முருகன் டெம்பிள். நல்ல பெரிய டெம்பிள். நீங்க இதுல இங்க இந்த முருகர் வந்து சொல்லணும்னா அவ்வளவு அழகா இருக்காருங்க. ஒரு 4-5 அடி முருகர் வள்ளி தெய்வானியோட வந்து ரொம்ப அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து காட்சி கொடுக்குறாரு. நீங்க போய் முருகரை பியூஸ்ஃபுல்லா செவ்வாய்க்கிழமை அதுவுமா நின்று நிதானமா பார்க்கணும்னா இந்த கோவில் போங்க. இந்த கோவில் வந்து ஒரு பழமையான பழமையான கோவில். ரீசெண்டா தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நான் வந்து ரெகுலரா போறத கோவில் தான் இது. செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷலி போற இந்த கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப பியூஸ்ஃபுல்லா இருக்கு. யாரெல்லாம் புழல் பக்கம் இருக்கீங்களோ கண்டிப்பா போக வேண்டிய ஒரு முருகன் டெம்பிள் தான் இது. ரெண்டாவது, நான் முருகன் வந்து ஃபேமஸான கோவிலுக்கு வந்து போவேன். பட் கண்டினியூவா அந்த கூட்டம் இருக்க நாட்கள்ல அவாய்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா கூட்டத்துல போய் முருகரை பார்த்தா அந்த பார்த்த திருப்தியே இருக்க மாட்டேங்குது. நீங்களும் இந்த மாதிரி முருகர் டெம்பிள்ஸ்ல வந்து போய் பார்த்து தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு முருகனோட அருள் முழுசா கிடைக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இங்கே வந்து ரொம்ப பியூஸ்ஃபுல்லா நல்லா பார்த்துட்டு வந்த முருகரை நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த முருகர் ரொம்ப அழகா இருக்காருங்க. உண்மையா சொன்னா நீங்க ஒரு வாட்டி போனீங்கன்னா கண்டினியூவா போறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு அழகா இருக்காரு. முருகர்னாலே அழகுதான். இந்த கோவில்ல இன்னும் அழகு எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருக்காரு முருகர். ஸோ பார்க்க 1000 கண்ணு வேணும் சாமி, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ பார்த்துட்டு வாங்க மக்களே. நன்றி, வணக்கம்.